ஒன்று இவன் கூட நீ இனப்பறக்கமாக இருந்தால் என் முகரிலே முழிக்காத. ஏண்டி யானைக்கு அணில் ஜோடியா, அவன் எதை தடை பிடிச்சது உண்மையா? ஏய் இங்கே வாடா குன்ன மருந்தம்.
என்ன வலிக்குதா?
டேய் ரொம்ப வலிக்குதா?
என்னங்க எங்க ரெண்டு பேரையும் பிரிக்காதீங்க, எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க, எங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடாதீங்க.
மெதுவாக செய்வா. முத உனக்கு போட்ட தையலை பதிக்கணும், உள்ளவா.
ஐயோ
ஏய் போடி எங்க அடியாடி அந்த லபாடி பயலோட என்னடி உனக்கு
ஐயோ, அவர் எதுவுமே செய்யனாலும் வச்சு வச்சு பாத்துக்கிட்டு இருப்பாரு. என்னங்க
உன்னைய கொண்டு போய் டெய்லி வேணாம் சாம்பிராணி ஓடுவேன். போங்க ப்ரோ, ஏன் ப்ரோ வாத்துக்கு சோறு வைக்கிற மாதிரி இருக்கு.
எங்க நீங்க ஓரமா இரும், ஓரமா இருக்கு சொன்னேன்.
எனக்கு ஒன்று நீ
நீங்க செஞ்சதுக்கு அப்புறம் அவரு
கீழே படுக்க போட்டு நீ யார்?
அதே அதே
ஆனால் உங்க ரெண்டு பிள்ளை வந்துச்சுன்னா நான் அங்கே இருக்கணும்.
எங்க ரெண்டு பேத்துக்கு புள்ள பிறந்தா உங்களை மாதிரியே பிறக்கும்.
ஆட்டு புழுக்க ஜெயிச்சில் இருக்குந்தா.
ஐயோ ஐயோ, மைக்கு கம்பி குத்து போச்சு.
ஐயோ, அது உங்களை மாதிரியே இருந்துச்சு.
ஐயோ
முளையோரம் முருங்க மரம் ராஜா மொத்த நாறு வச்ச மரம் வச்ச மரம் கமான் வச்ச மரம்.
மூளையோரம் முருக மூளையோரம் முருக மர ரசா மூத்தனாரு வச்ச மரம்.
உள்ளுடா ஒரு பன்னெண்டு. என்னடா?
அது எனக்கு அந்த ரேட்டு விலைக்கு வேணாம்,
ஏன்?
அவரு அளவு எடுக்கிறாரு.
கட்டாது, முத்துன கறியா இருக்கு வேணாம்.
ஏங்க நீங்க நல்லா துணி தப்பீங்களா?
ஆ, நான் நல்லா துணி தப்பினேன்.
நிஜமாவா?
ஆ தீ தீ தீர நுண்ணி தீர நுண்ணி சின்ன துணி.
ஏங்க நீங்க அது மாதிரி அளவெடுங்க. ஏய் என்னது சின்ன சுனியா? என்னையா பாடுற?
கொஞ்சம் உள்ள வாவேன், அளவு எடுத்துட்டு வருவோம் வாவேன்.
ஏ, அந்த பாட்டு அப்படித்தானே வருது.
இவங்க பூரா பள்ளிக்கூடத்தில் போய் அதை கொஸ்டின் நினச்சி எழுதிட்டாங்கன்னா
ஏய், அந்த பாட்டு எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க தம்பி.
எங்க நல்லா தெளிவா பாடுங்க,
மறுக்கு பந்தில் கருக்கு பந்தில் மதுல பந்தில் ஹோ. ஆ என் கூட கடுக்கு கட்டிக்கிறோம்னா அவ கூட போனாலே அவ கூட போயிட்டு அவுத்து போட்டு நின்றாலே தமிழ்
அது தமிழ்.
அது நல்லா இருக்கும். ஆ
பஞ்சவர்ண பச்சை கிளி
நல்லா கிளி,
வரி மறந்து வச்சுன்னா கேளு. பஞ்ச பண்ண பஞ்சுங்களி
ஐ பஞ்சுக்குழி.
பச்சை கிளி
மாமனுக்கு நீ புஞ்சுங்களே
குடு குடு தம்பி கொடுக்க தெரியல.
கையில வச்சுக்கிறேன் புலகோ.
என்னது பாட்டா?
பாட்டு தாண்டி கையில வச்சுக்கிறேன் புலம்பு மடக்கு போடணும் அழப்பு. இந்த இந்த ஓட்டி ஆப்பிள் ஒயினா இந்த இந்த ஓட்டி ஆப்பிள் ஒயினா.
இந்த இந்த ஊத்து நாங்க ஓயினே, இந்த இந்த ஊத்து நாங்க ஓயினே.
சம்பளத்தில் முந்நூறுரூவா பிடிச்சிக்கிருவேன், அவ்வளோதான். முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறு.
சின்ன மாமாவ சின்ன மாமாவ
அப்புறம் எதுக்கு கெடா மாதிரி வேட்டி போனேன்? கோமியத்தை குடிச்சிட்டு போகலாம்னா
எங்கிட்ட ஒத்தையில போயிடாதேன்னு சொல்லி
அதை அணைஞ்ச மாடு ஆப்பிள்ல அவனே நடிக்கிற. டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம யாருன்னு ஊருக்கே தெரியும், யூடியூப்புக்கு தெரியும். அது நோங்குறியாக்க?
ம்
ஏண்டா அந்த மூடையெல்லாம் உன்னால் ஏற்ற முடியாது. கம்பெனி சிமெண்ட் ப்ரோ கட்டி சேர்ந்துக்கிறோம்.
நான் ஏத்த முடியாது, நீ ஏத்தி விடுவேன்னு பார்த்தேன்.
என்னங்க என்னங்க
நீ ஏத்தி விட்டுனாலும் ஓட்டிடுவிய வண்டிய.
என்னங்க, இது ராத்திரி நேரம்,
எம்மம்மா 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 எம்மம்மா
எம்மா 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 எம்மா
என் தூக்கத்தை காணும்.
எம்மம்மா
ஆ என்னங்க என்னங்க, ஆ தள்ளுங்க கொஞ்சம் தள்ளுங்க. ஆ என்னங்க என்னங்க, ஆ தள்ளுங்க கொஞ்சம் தள்ளுங்க.
ராத்திரி நேரம்
வாங்க. குழந்தை பிறந்து எவ்வளோ நாள் ஆகுது? இருங்கடா.
ஐயோ
பெரிய ஏஆர்எம் கம்பெனியில் வாட்சி வைங்க, நொட்டு நொட்டு போட்டு அடிக்கிட்டு இருப்பேன்.
மருதமணி, இடுப்புல உட்காரல ஏன் டைட்டு கொடுக்குறீங்க?
இருங்கம்மா.
ஐயோ
ஏம்மா, குழந்தை பிறந்து எவ்வளோ நாள் ஆச்சு? இளங்குடி எப்போ விழுந்துச்சு?
இடுப்புல குத்துது.
ஆ
ஓகே, அந்த செவன் பாயிண்ட் நாலு இன்ச்சஸ் குழந்தைக்கு போட்டுக்கோங்க.
இறங்கி தொலை. இந்த குழந்தை
டக்கு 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 டக்கு.
இதுக்கு எண்ணூறுரூவா சம்பளத்தில் படிப்பேன். ஏன்னா ஏன்டா நான் கூட பனை மரத்தையும் தொட்டே நீ கொண்ட கட்டு வரைக்கும் போய் மூங்கு வெட்டிட்டியாடா.
ஐயோ என்னங்க, அவர்ல இடுப்புல உட்கார்ந்தது கூட தப்பு இல்ல.
இந்த அவ்வளோதான், இந்த ஆசையை காட்டிட்டேல்ல, உன் ஓமத்திர வாடகை எடுத்துட்டல்ல.
ஏ இங்க இருக்கு, இருக்கிற இடம் தெரியாம எதை போட்டுக்கிட்டு அமுக்குற?
தலைவா, தனால எங்க இருந்த தலைவா?
மானாமதுரை முக்கு ரோட்டில் நாலு வத்த பிடிச்சி இது பண்ணிக்கிட்டு இருந்தார். என்ன தலைவா அவர் என்ன இப்போ எதுக்கு நின்றார் தலைவருக்கு? போடா.
போடாடே.
ஆமாம், ஒரு விக்ஸு மிட்டாய்க்கு உள்ளே வந்து அழுவேன் அவனை போய்கிட்டு.
இன்ன வரைக்கும் ஏறிக்கிட்டு இருக்கும் போது போடான்னு சொல்லல.
அப்ப குத்துனுச்சு, நல்லா இருந்துச்சு.
வாங்க ப்ரோ. ஏய், நான் எக்கு தப்பா இப்படி நடக்கும்போது நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. அது எப்பயுமே நான் இடம் இழக்கும் போது டோசர் பண்ணுவேன் எப்பயுமே. இன்னும் நான் சென்ட்ரிங் போட ஆரம்பிக்கல. ஏன்னா ஜல்லி அடிக்க சொன்னது டயர் பஞ்சர் ஆயிடுச்சு.
Left left
ஏன் ஏ என்ன கண்டனரில் ஜாக்கியா தெரியும் எனக்கு தெரியாதா? நீங்கள் பொத்துங்க ப்ரோ, பொத்து. விஜி
ஆ ரைட்டு ரைட்ல
சொல்லுங்க ராதா.
நீ மூடு.
யார் என்னையவா?
நீ தொற
அதானே.
இந்த டைலாக்கை எவ்வளோ நேரம் கழிச்சு சொல்கிறேன் பாரு. விஜி, சட்டி எங்கே காயப்படுவ?
ஏன் மோரை வச்சு தைக்கவா?
சட்டியை கொடிக்கிறதான காயப்படும். இதெல்லாம் கேள்வியாடா? என்னடா ஏ ஏதாவது கேள்வி கேட்கவே இது இல்லை. என்ன ஒரு ஐயோ
அடே நான் தாண்டா கரெக்ட் பண்ண போகிறேன், நீ Security bro.
கரெக்ட். ஆ நான் உள்ளுக்கு யாரும் வரவிடாம பார்த்துக்கிறேன்.
ஏய்
சட்டி பூ போட்ட சட்டி தானே?
இல்ல பிளைனா இருக்கும்.
விஜி, நான் ரொம்ப வல்கராக நடந்துக்கிட்டா நீ டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடாது ப்ளீஸ்.
சொல்லுங்க ராதா. ஆஹா, கண்ணு மூடி பேசாம படுத்துக்குவேன்.
ஏன்னா நான் வந்து ரொம்ப, ஏன்னா நீ கூட படம்லாம் பார்ப்பேன் நிறையா.
ஐயோ,
திடீர்னு பார்த்தா என்னால் முடியாட்டாலும் மூங்கி கம்ப தூக்கிட்டு வருவேன்.
ஆமா, மூயிங்கம்மா தூக்கிட்டு வந்து கொட்டை போட, மூயிங்கம் தூக்கிட்டு வந்து கொட்டை போட போறேன்.
நல்ல வேளை ஆளை வச்சு செய்ய மாட்டீங்கல்ல. ம்,
அண்ணே, இந்த நீக்குறக்காரங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க?
நீ
செல்லுல படம் பாரு, வீணா போனவன.
தோண்டிட்டு பாடுறா.
வா,
போ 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 சொன்னேன். வழுக்கறேன் தம்பி பண்ண போறேன். வழுக்கிக்கிறாம வழுக்கிருச்சுன்னா வெட்டியா போறேன்.
உனக்கு நான் ட்ரெயின் கம்பியாக இருப்பேன்,
நீ
கம்பியா நான் ரோடலா இருப்பேன், உருண்டுகிட்டே.
நீ உட்கார்ற சேரா நான் இருக்கணும்.
சேரா இருந்தா நான் என்னவா இருக்கிறது?
சிமெண்ட் மூடை
சிமெண்ட் முடிய கொஞ்சம் கழட்டி வைக்கிறீங்களா?
நீங்க கம்பியா இருக்கீங்களா?
ஆ, நான் கம்பியா இருந்தா நீ உட்கார பாக்குற.
ப்ளீஸ் ப்ரோ, ப்ளீஸ் என்னை செய்ய விடுங்க.
செய்யுங்க செய்யுங்க.
செவனேங்க, அங்க செய்யறத நீங்க பாருங்க.
நான் என்ன இப்ப கையை வச்சு அடைச்சிக்கிட்டேன்? செய்யுங்க, நல்லா உங்க நோக்கத்தை செய்யுங்க செய்யுங்க.
நோக்க.
நான் முதலருக்கு மதியம் ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவேன்.
அவ்வளவு நேரம் வராத, அப்புறமேல ரொம்ப ஐயோ ஒப்பாது. ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்குள்ளெல்லாம் வந்திருக்கு தம்பி. ரெண்டு மணிக்கெல்லாம் போயிட்டா பூரா கொடுவா கொடுவா ஓடி அப்புறம் அது
என் தெய்வம் என்னை கையை கட்டுது ஆண்டவா.
ஆஹா, கழட்டி விடுங்க சொல்றேன்.
உன் கவட்டுக்குள்ள நான் பருவா இருக்கணும்.
வருவா இருந்தா நான் என்னவா இருக்கிறது?
விஜி, நீ குனிஞ்சுக்க.
ஐயா ஏ ஏ ஏ அந்த பிள்ளை நல்ல விளையாட, தங்கமான விளையாட.
தாலி கட்டும் போது காலி சக்காலத்தி மலை உள்ள ஓடி
நீ சொல்றதெல்லாம் கேட்கு.
தாலி கட்டும் போது குனிஞ்சுக்கச்சுன்னா லோக்கலாக அதுன்றடா.
ஏன் அது ரொம்ப வளர்ந்து இல்லையா?
என்னங்க சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை.
மகராஜி மகராஜி, ஐயோ சொல்றதெல்லாம் கேக்குறீங்க.
ஐயோ, என் தலைவன் புல் வாமப்புல இருக்கானே.
ஐயோ தம்பி கரெக்ட் பண்றாரு.
வேணாம். அவன்
அவர் ஏங்க, அவருக்கு நான் தம்பி பொண்டாட்டியா இல்ல இவருக்கு நான் அண்ணன் பொண்டாட்டியா?
இல்ல இல்ல தம்பிக்கு நீங்க போங்க. ஐயோ ஐயோ,
அவன் பிரிண்ட் எடுத்த மிஷின் எனக்கு வேணாம், நான் போய் ஸ்கேன் எடுத்துக்கிறேன்.
இல்லைங்க, என்ன பிரிண்ட் எடுக்கலங்க.
அவன் ரேகை வச்சுட்டானாடி, இனிமேல் மறு ரேகை அப்புறம் மிஷினை விழுகுறேன்.
ஐயோ, எனக்கு தெரியவே இல்லையே.
உனக்கு தெரியாது, நான்
ஐயோ,
ஐயோ ஐயோ,
உனக்கு போய் தெரியுமா?
காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரி இருக்கேன், அவன் தடவிட்டானடி உன்னைய.
அலறு வரல யானையை கூப்பிட்டு வந்தாலும் தெரியாது.
மாமா மாமா, நம்ம ரெண்டு பேரும் மோசம் போயிட்டோமா மாமா?